அன்பிற்குரிய பெருமக்களை, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். அன்னை மரியாளை நினைக்கின்ற அற்புதமான ஒரு நாள். அந்த மரியன்னையினுடைய மாசற்ற இதயமானது நம்பால் அன்பு கொண்டிருந்தது என்பதை உணர்ந்து அத்தகைய நல்ல அன்பை நாமும் பெற்று மகிழ மரியன்னை வழியாக அவரது மகனிடம் நாமும் புதிய இதயத்தை கேட்டு விண்ணப்பிப்போம். யூதாவினுடைய திருமடலிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
திருத்தூதர் யூதா எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினேழு தொடர்ந்து இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வரை. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருத்தூதர்கள் முன்னுரைத்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். தூய ஆவியின் துணையுடன் வேண்டுதல் செய்யுங்கள். கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள். என்றும் உள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்திருங்கள். நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள். வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்திழுத்து காப்பாற்றுங்கள். மற்றும் சிலருக்கு இரக்கம் காட்டும்போது எச்சரிக்கையாயிருங்கள். ஊனியல்பால் கறைப்பட்ட அவர்களது ஆடையையும் வெறுத்து தள்ளுங்கள். வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மாட்சி திருமுன் மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்ல நம் மீட்பராகிய ஒரே கடவுளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மாட்சியும் மாண்பும் ஆற்றலும் ஆட்சியும் ஊழி காலந்தொட்டு இன்றும் என்றும் உரியன. ஆமேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் அறுபத்து மூன்று. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது.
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 கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது.
ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. அவர் வழியாக தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி பதினோராவது பிரிவு இருபத்தி ஏழாவது இறைவார்த்தையிலிருந்து. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் மீண்டும் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு கோவிலிலே நடந்து கொண்டிருந்த போது தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், மூப்பர்கள் ஆகியோர் அவரிடம் வந்து, எந்த அதிகாரத்தால் நீர் இவற்றை செய்கின்றீர்? இவற்றை செய்ய உமக்கு அதிகாரம் கொடுத்தவர் யார் என்று கேட்டனர். இயேசு அவர்களுக்கு மறுமொழியாக, நானும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன், நீங்கள் மறுமொழி கூறுங்கள். அப்போது எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என நான் உங்களுக்கு சொல்வேன். திருமுழுக்கு அளிக்கும் அதிகாரம் யோவானுக்கு விண்ணகத்திலிருந்து வந்ததா அல்லது மனிதரிடமிருந்து வந்ததா? எனக்கு பதில் சொல்லுங்கள் என்றார். அவர்களோ, விண்ணகத்திலிருந்து வந்தது என்போமே ஆனால் பின் ஏன் அவரை நம்பவில்லை என கேட்பார். எனவே மனிதரிடமிருந்து வந்தது என்போமா என்று தங்களிடையே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் அனைவருமே யோவானை ஓர் இறைவாக்கினராக கருதியதால் அவர்கள் அவருக்கு அஞ்சினார்கள். எனவே அவர்கள் இயேசுவிடம், எங்களுக்கு தெரியாது என்று பதிலளித்தார்கள். இயேசுவும் அவர்களிடம், எந்த அதிகாரத்தால் இவற்றை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு கூற மாட்டேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இந்த நாள் அன்னை மரியாளுக்கு அர்ப்பணமான நாள் என்பதை நாம் அறிகின்றோம். அன்பு நிறைந்து, பரிவு கொண்டு, கனிவு நிறைந்து இருப்பதாலேயே இன்றைக்கு மக்கள் அத்தனை பேரும் அம்மா மரியே, தாயே வாழ்க என்று சொல்லி கூப்பிட்டழைக்கின்ற பாக்கியம் பெற்றவர்களாக அன்னை கன்னிமரியாள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல இதயமே இன்றைக்கு அவசியமானதாய் இருக்கின்றது. தாய் உள்ளம் என்று சொல்லப்படக்கூடிய இதயம் கூட இன்றைக்கு கல்லாகி போனதாலேயே பெற்ற குழந்தையை தூர எறிந்து விடுகின்ற வாழ்வு சூழலை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய நிலையில் அன்னை மரியினுடைய இதயமானது அற்புத திரு இருதயமாய் இருக்கின்றது. அன்பு, கனிவு, பரிவு நிறைந்ததாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல இதயத்தையே நாமும் கேட்டு நிறைவான ஆசீர் பெறுவோம். யூதாவினுடைய திருமடலிலே நாம் இன்றைக்கு வாசிக்க பார்த்த ஒரு நல்ல அற்புதமான செய்தி, கடவுளது அன்பிலே நிலைத்திருங்கள், என்றும் உள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை எதிர்பாருங்கள். நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள், வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்திழுத்து காப்பாற்றுங்கள். மற்றும் சிலருக்கு இரக்கம் காட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருங்கள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல பரிவு நிறைந்த ஒரு இரக்கம் மிகுந்த இதயமாகவே அன்னை கன்னிமரியினுடைய இதயம் இருந்தது என்பதை நம்மால் புரிய முடிகின்றது. நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள் என்று கூறுகின்ற வாக்கு மரியன்னையினுடைய வாழ்விலே பார்க்கின்றோம். உயிர்த்த பின்னர் கூட சீடர்கள் நம்ப தயங்கி அவர்கள் அவர்களது வேலைகளுக்கு திரும்பிய பொழுது மரியாளே இவர்கள் அத்தனை பேரையும் ஒருங்கிணைத்து கூட்டிச் சேர்த்து அவர்களோடு சேர்ந்து ஜெபித்த வேளையில்தான் பெந்தகோஸ்து நாளின் போது அந்த வல்லமை மிக்க ஆவியானவர் தீவடிவ நாவிலே அவர்களது மத்தியிலே வந்து தங்கினார் என்பதை நாம் திருதூதர் பணியினுடைய இரண்டாம் அதிகாரத்திலே படிக்க பார்க்கின்றோம். எனவே நாமும் நம்முடைய வாழ்விலே அன்பு நிறைந்த இதயத்தோடு நம்ப தயங்குவோருக்கு நம்பிக்கையினுடைய நட்சத்திரமாக ஜொலிப்போம் என்கின்ற இந்த ஒரு நல்ல உறுதிப்பாட்டோடு இந்த நாளை நாம் நிறைவாக்குவோம். இறை அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.